Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் சுவாமிமலை நவரத்தின மாலையின் ஏழாவது பாடலான பவழவெற்பாம் பசுபதி வாழி என்பதன் நிறைவு பகுதியை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். உண்டு என்னிடத்தில் பல குற்றம் ஆயினும் உன்னை அடைந்தேன், ஆதலால் உவந்தே பொறுத்திடுதல் உன் கடமையல்லவோ? உண்மையாய் ஒரு விண்ணப்பம். பண்டு உதிரம் அது சிதற வில்லால் அடித்திட்ட பார்த்தனை கோபியாமல் பாசுபதம் அருள் செய்த சிவகுமரா, நீர் பயந்தவர் செய்பாங்கு போலும் திண்டுமுண்டு உரை செய்த நக்கீரனை காத்த செய்கை போல் உன் கருணையால் சிறிதேன் மீது பூரண கருணா கடாட்சமது செய்ய வேணும் இது சமயமே. வண்டு குடிகொண்ட குழல் கெண்டை விழி கண்டு மொழி வள்ளி மணவாள சரணம். வண்ணமயில் வாகனா பொன்னேரகப் பதியில் வளர் சுவாமிநாத குருவே என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் இப்பாடலின் நிறைவான விளக்கத்தை சிந்திப்போம். தருமிக்கு 1000 பொற்காசுகள் கிடைப்பதற்காக இறைவன் அவனிடம் எழுதி கொடுத்தனுப்பிய கொங்குதேர் வாழ்க்கை என்று தொடங்கும் பாடலை நக்கீரர் பொருட்குற்றம் உடைய பாடலெனக் கூறினார். அப்பாடல் பாண்டியனின் ஐயத்தை போக்கியது. மன்னனும் மற்ற புலவர்களும் அதனை குற்றமுடைய பாடலென்று கூறவில்லை. ஏனெனில் மெய்ஞானிகளும் விஞ்ஞானிகளும் உள்ளதை உள்ளபடி உரைப்பது இயல்பு. ஆனால் கவிஞர்கள் தங்கள் கற்பனை சிலவற்றையும் சேர்த்துதான் கவி புனைவர். தலைவியின் கூந்தலின் நறுமணம் வண்டு தேடிய எப்பூவிலும் இல்லை என்று உரைத்திருந்தது நலம் புனைந்துரைத்தல் என்னும் உத்தியே ஆகும், குற்றமாகாது. மாமண்டூர் சிங்கன் என்ற கொல்லரின் உலைக்களத்தில் திருமால் தனக்கு சக்கரம் செய்து தரும்படி கேட்டார். சிவபெருமான் தனக்கு சூலாயுதம் உருவாக்கி கொடுக்க வேண்டினார். முருகப்பெருமான் தனக்கு வேலாயுதம் செய்து கொடுக்க வேண்டினார். இவ்வாறு பலவாறாக சிங்கனை புகழ்ந்து கம்பர் பாடியதாக கூறுவர். உண்மையில் மாலும் சிவனும் முருகனும் மாமண்டூர் சிங்கனிடம் ஆயுதங்கள் செய்து தரவா வேண்டினர். உண்மையல்லாத செய்தியை உரைக்கும் கம்பரின் அப்பாடலில் பொருட்குற்றம் உள்ளதா? கவிதையின் அழகை சுவைக்கும் எவரும் குற்றம் காணார். ஆகவேதான் மற்ற புலவர்கள் ஈசனின் பாடலில் குற்றம் காணவில்லை.
ஆனால் தலைமை புலவனான தனக்கு கிடைக்காத பரிசு மற்றொருவனுக்கு எளிதில் கிடைத்ததே என்ற பொறாமை உணர்வினால் நக்கீரர் அப்பாடல் குற்றமுடையது என்றார். கலைமகள் முதலான தெய்வ பெண்களின் கூந்தலையும் உமையம்மையின் கூந்தலையும் நக்கீரர் கண்டவர் அல்லர். நக்கீரரின் கண்ணோட்டத்தில் பார்த்தால் அவருடைய திருமுருகாற்றுப் படையே குற்றமுள்ள பாடலென்று கூறிவிட முடியும். இறைவன் கொடுத்தனுப்பிய பாடலில் குற்றம் காண வேண்டும் என்ற தீர்மானத்துடன் தனது வாதத்தை தொடங்கினார். இறுதி வரை ஈசனுடன் அடாவடித்தனமாக வாதிட்டார். சங்கறுப்பது எங்கள் குலம், சங்கரனார்க்கு ஏது குலம் என்றெல்லாம் நயம்பட வாதாடினார். ஆனால் பிடிவாதத்துடன் முரட்டுத்தனமாக வாதாடினார். இறைவன் நெற்றிக்கண்ணை காட்டிய பின்பும் வாதாடினார். நெற்றிக்கண்ணின் வெம்மையால் அவருக்கு தொழுநோய் வந்தது. பொற்றாமரை குளத்தில் சென்று விழுந்தார். அப்போது நல்லுணர்வு தோன்றியது. தன் முரட்டுவாதம் தவறானது என்பதை ஈசனிடம் கூறி மன்னிக்க வேண்டினார். இறைவனோ திருக்கையிலை தரிசனம் பெற்றால் தொழுநோய் தீருமென்று கூறிவிட்டான். மதுரையையும் தமிழையும் சங்க புலவர்களையும் பிரிய மனமின்றி கைலையை காண புறப்பட்டார் நக்கீரர். திருப்பரங்குன்றத்தை அடைந்தார். ஒரு பொய்கை கரையில் அமர்ந்து வழக்கமான சிவபூஜையை செய்து கொண்டிருந்தார். அப்போது பொய்கை கரையில் இருந்த ஆலமரத்தின் பழுத்த இலை ஒன்று கீழே விழுந்தது. அவ்விலையின் ஒரு பகுதி நீரிலும் மற்றொரு பகுதி நிலத்திலுமாக விழுந்தது. நீரில் கிடந்த பகுதி மீனாகவும் நிலத்தில் கிடந்த பகுதி ஒரு பறவையாகவும் மாறியது. அந்த அதிசய நிகழ்ச்சியை கண்ட நக்கீரரின் கவனம் சிவபூஜையிலிருந்து திசை திரும்பியது. அதனை ஒரு காரணமாக கொண்டு கற்கிமுகி என்னும் பூதம் நக்கீரரை தூக்கிச் சென்று ஒரு குகையில் அடைத்து விட்டது. அப்பூதம் 1000 பேரை சேர்த்து அதன் பின் அனைவரையும் அடித்து கொன்று தின்றுவிடும். நக்கீரர் 1000வது நபராக அங்கு கொண்டு வரப்பட்டிருந்தார். முன்னரே அங்கு அடைக்கப்பட்டிருந்த 999 பேரும் நீங்கள் வந்ததாலேயே எங்களுக்கு மரணம் நெருங்கிவிட்டது என்று கூறி நக்கீரரை வெறுப்புடன் நோக்கினர். அவர்களின் நிலையைக் கண்டு வருந்தினார். கந்தனை பாடுவதே அனைவரையும் காக்கும் வழி என கருதினார் நக்கீரர். திருமுருகாற்றுப்படை என்ற அரிய தோத்திர நூலை பாடினார். முருகன் தோன்றி பூதத்தை கொன்று ஆயிரவரையும் காத்தான். நக்கீரர் முருகனிடம் தன்னை தொழுநோயிலிருந்து காத்திட வேண்டினார். எமது தந்தை கூறியபடி கைலை தரிசனம் பெற்ற பின்பே உமது நோய் தீரும் என்று முருகன் கூறினான்.
எனினும் நீர் பாதி தொலைவு சென்றால் கைலையும் உம்மை நோக்கி பாதி தொலைவு வரும் என்று அருளினான். பிற்காலத்தில் ராமகிருஷ்ண பரமஹம்சர், நாம் இறைவனை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தால் கடவுள் நம்மை நோக்கி 10 அடி வருவார் என்று திருவாய் மலர்ந்து அருளினார். அவருடைய அமுத மொழிக்கு ஆறுமுகனின் கூற்றே முன்னோடி போலும். முருகன் கூறியது நடந்தது. நக்கீரர் திருக்காளத்தியை அடைந்தவுடன் அங்கு கைலை வந்துவிட்டது. நக்கீரர் கைலை தரிசனம் கண்டு தொழுநோயிலிருந்து விடுபட்டார். முருகன் நக்கீரரை காளத்தி வரை அனுப்பியதன் காரணத்தை அமரர் கி. வா. ஜெகநாதன் அவர்கள் கீழ்கண்டவாறு கூறுகிறார். அம்பிகையின் கூந்தல் உட்பட அனைவரின் கூந்தலிலும் இயற்கை மணம் இல்லை என்று வாதிட்டார் அல்லவா? மணம் வீசும் பூங்குழலாளை காளத்தியில் தரிசித்து உண்மை நிலையை உணர வைத்தான் முருகன். ஆம், காளத்தியில் எழுந்தருளிய அம்பிகையின் திருப்பெயர் ஞான பிரசூனாம்பிகை, அதாவது ஞான பூங்கோதை நாயகி. ஞான மணம் வீசும் கூந்தலை உடையவளாகத் திகழ்கிறாள். கைலை பாதி காளத்தி பாதி அந்தாதி கண்ணப்பர் மரம் முதலான நூல்களை நக்கீரர் காளத்தியிலேயே இருந்து எழுதினார் என்பர். பின்னர் மதுரைக்கு திரும்பினார். ஆற்றுப்படை பாடிய நக்கீரரை அம்பிகை ஞானப்பூங்கோதை நாயகியிடம் ஆற்றுப்படுத்தி காத்தான் முருகன். கைலை தரிசனத்தை பாதி வழியில் காணும் வகை செய்தும் காத்தான். இறுதியில் தொழுநோயிலிருந்தும் காத்தான். நக்கீரர் சற்றும் தயவு தாட்சண்யம் இன்றி பேசியதை திண்டுமுண்டு உரை என்றார். எடுத்தெறிந்து பேசுதலை தடிமுண்டு பேச்சு என்றும் திண்டுமுண்டு பேச்சு என்றும் தஞ்சை தரணியில் கூறுவது உண்டு. அடியேன் பார்த்தனை போன்ற பெரிய வீரனும் அல்லன், நக்கீரரை போன்ற பெரிய புலவரும் அல்லன். சிறியவனான என் மீதும் உனது அருட்பார்வையை முழுமையாகச் செலுத்த வேண்டும் என்கிறார். சிறியேன் மீதே பூரண கருணா கடாட்சமது செய்ய வேணும் இது சமயமே என்ற பகுதியில் மேற்கண்டவாறு வேண்டுகிறார். வண்டு குடிகொண்ட குழல் கெண்டை விழி கண்டு மொழி வள்ளி மணவாள சரணம் என்று இப்பாடல் நிறைவடைகிறது. வேடர்குலப் பெண்ணான வள்ளி இயற்கையான நறுமலர்களை கொத்து கொத்தாக பறித்துச் சூடியுள்ளாள். அந்த மலர்களில் உள்ள தேனை உண்ண அவள் குழலை வண்டுகள் மொய்க்கின்றன. அவளுடைய விழியோ கெண்டை மீனை போல் உள்ளது. அவளுடைய மொழி கற்கண்டை போல் இனிக்கிறது. வண்டு குடிகொண்ட குழல் கெண்டை விழி கண்டு மொழி என்று பிரித்து பொருள் கொள்ள வேண்டும். தட்சிணாமூர்த்தி திருவருட்பாவிலும் இதே சந்தத்தில் வண்டு உண்டிடும் கொன்றையணி அண்டர் நாயகா என்று ஒரு சொற்றொடர் அமைந்துள்ளது. கற்கண்டு என்பது முதற்குரையாய் கண்டு என்று வந்துள்ளது. காண்டோ எனும் மொழிக்காரிகை அணங்கே என்று மனோன்மணியத்தில் வாணி என்ற பெண்ணின் இனிய மொழி வர்ணிக்கப்படுகிறது. தெய்வ குற்றங்கள் நீங்கப் பெறுதல் இப்பாடலின் பாராயண பலனாக அமைகிறது. நாளைய நிகழ்வில் மாணிக்கமே மாசு அகற்று என்ற 8வது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் சுவாமிமலை நவரத்தின மாலையில் 7வது பாடலின் நிறைவு பகுதியை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.